வணக்கம் சார், தங்கவேல் சார், நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேங்க.
இப்போ வந்து Vijay கட்சிக்கு வந்து செங்கோட்டையன் போயிருக்கிறது வந்து செங்கோட்டையனுக்கு பலமா Vijay க்கு பலமா?
அதான் போட்டது செங்கோட்டையனுக்கு பலங்கிறத விட Vijay க்கு தான் பலம்.
Vijay க்கு பலம்.
Vijay க்கு பலம்.
சரி, Vijay வந்து பாசிசத்தோட கூட்டணி இல்லை, திமுகவோட கூட்டணி இல்லை, திமுக தான் முதல் எதிரி, ரெண்டாவது எதிரி பாஜகங்கிறாரு.
அதே ரூல்ஸ்லேயே போவோம்.
ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி Vijay வந்து திடீர்னு ஒரு கூட்டணி வர்றதுக்கான வாய்ப்பு இருந்து எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக செங்கோட்டையன் ஏற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, Vijay ஏற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
Vijay ஏற்றுக்க மாட்டாங்க, மக்களே ஏற்றுக்க மாட்டாங்க.
ம்.
அதாவது எடப்பாடி பழனிசாமியை ஜனங்க ஏற்றுக்காதனால தான் 10 வாட்டி தோல்வி தான் கொடுத்துருக்காங்க.
10 வாட்டி தோல்வினால 2001 என்னமோ 66 சீட்டு தான் ஜெயலலிதா அம்மாவே 61 சீட்டு தான் வாங்கினாங்க. ஆனால் எடப்பாடி வந்து 66 சீட்டு வாங்கினாரு 2021 எதிர்கட்சியாக இருந்தார்ல.
ஏங்க அதான் போட்டதுங்க, அவர் எதிர்கட்சியாக. இப்போ ஒரு விஷயம் கேளுங்க, எடப்பாடி தொகுதி அவர் நிற்கிறாரு, சேலம் மாவட்டம் அவர் கோட்டை. அந்த தொகுதியை விட்டு வேற தொகுதி சேலத்தில் வந்து நிற்க சொல்லுங்க.
சரி, இதுதான் நீங்கள் ஏற்கனவே பல தடவை பேட்டியாக கொடுத்துறீங்க. அவர் எடப்பாடி வேறு தொகுதிக்கு போகிறது மாதிரியும் தெரியலையே.
ஏன் ஏங்க போல?
சரி, இப்போ ஓ பன்னீர்செல்வம் இருக்கார்ல, டெல்லிக்கு போயிட்டு வந்தார்.
ஆமாங்க, ஆமா.
டெல்லிக்கு போயிட்டு வந்ததில் அந்த ஆள் கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கார், என்ன அர்த்தம்?
அது மகிழ்ச்சியில அவர் சொல்றது வந்து இவரை வந்து அல்வா கொடுக்குறாங்க ஓபிஎஸ்க்கு, அப்படி தட்டி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இரு இரு கடைசியில் தொங்கல்ல விட்டுருவாங்க.
ஏன் பாஜக வந்து அம்மையார் சசிகலாவையும் ஜெயிலில் தூக்கி போட்டாங்க, அரசியல்லேருந்து ஒதுங்குன்னு சொன்னாங்க.
ஆ
குருமூர்த்தி சொன்னார் நெருப்பு எரிஞ்சுன்னா சாக்கடையை தூக்கி அணைக்கணும்னாரு.
ஆ
அதுக்கப்புறம் ஓபிஎஸ் வந்து தர்மயுத்தம், அதுக்கு முன்னாடி தர்மயுத்தம் பண்ண வச்சு ஓபிஎஸ் அந்த மாதிரி பண்ணுச்சு.
ஆமாங்க.
தினகரனையும் நம்ம கூட்டணிக்குள்ளே இருங்கன்னு சொல்லிட்டு கடைசியில் அவரும் கூட்டணியை விட்டு வெளியில் போயிட்டார்.
இப்போ ஒரு
பிஜேபியை நம்பி போனால் எல்லாருமே மோசம் போகிறதுக்கான காரணம் என்ன? அவங்க மோசம் பண்ணுறாங்களா இல்லை இவங்களா ஒதுங்கிடுறாங்களா?
இவங்க அவங்க வந்து இவங்க அமுத்துறாங்க. இப்ப எடப்பாடி அவர் ஒரு பேட்டியில கொடுத்தாரு, கட்சி கோசரம் எந்த தியாகமும் செய்ய தயார் சொன்னாரா இல்லையா எடப்பாடியார்?
யாரு அப்படின்னா முதலமைச்சர் வேட்பாளர் வேற யாராவது நிறுத்துங்கன்னு ஒத்துக்குவாரோ?
அது இல்லை, முதலமைச்சர் வேட்பாளர் மட்டும் இல்லை, எனக்கு பொதுச் செயலாளரே வேணாம், கட்சியில யாரு ஊழல் பண்ணாம இருக்காங்களோ அதிமுக அவங்ககிட்ட பொறுப்பை கொடு, பொறுப்பை கொடுத்துட்டு இந்த கட்சி ஒத்து வராதுன்னு சொல்லி போடணும். இப்ப எடப்பாடி மேல கேஸ் இருக்கனால தான் அவன் எல்லாத்தையும் கூட்டு போய் ரைடு போடுறான்.
ஆமாம்.
அவர்கிட்ட.
சரி, எடப்பாடி பழனிசாமி தான் ஒரு கட்டத்தில் வந்து திமுக குடும்ப அரசியல் பண்ணுது, நாங்கள் குடும்ப அரசியல் பண்ணல, எங்கள் மவனை எந்த மேடையிலையாவது நான் ஏற்றிருக்கேனா பாருங்க அப்படின்னு சொன்னார். அப்போ அவர் பேசுனது எடப்பாடி பழனிசாமி சொல்கிறது சரிதானே? அவர் குடும்ப அரசியல் எடப்பாடி பழனிசாமி பண்ணலை தானே?
சரி, குடும்ப அரசியல் பண்ணா இவன் பையன் எதுக்கு அமித்ஷா போய் பாக்குறான்?
ஓஹோ,
அமித்ஷா என்ன சாதாரண ஆளா? அவர் அவரை சீக்கிரம் பார்க்க முடியுமா?
முடியாது.
சரி, அதே நேரத்தில் சசிகலா போய் பார்க்கலாமா? இப்ப என்ன தெரியுமா பண்ணாங்க?
பார்த்தாரா இவர்? எடப்பாடி பையன் பார்த்தாரா?
போய் தான் கேட்டிருக்காரு. அப்பா பாதி சீட்டு உங்களுக்கு தரங்கிறாரு உங்க சார்பா, நீங்க யாரை காட்டுறீங்களோ அவங்களுக்கு சீட்டு கொடுத்துருங்க, கொஞ்சம் வந்து டெல்டா மாவட்டத்தில் சப்போர்ட் பண்ணுங்க, முக்குலத்தோர்
ஆ. இதே எடப்பாடி பழனிசாமி தானங்க ஏதோ பார்த்து குறைக்குதுன்னு சொன்னார். அப்புறம் எப்படி ஆள் அனுப்பிச்சு விட்றாரு?
அதுதான் அவரு கவுண்டர் புத்தி அதுதான்.
இல்லை ஒரு
ஹலோ கவுண்டர்களை கேளுங்க, முதுகுல குத்துவாங்க.
இல்லை ஒட்டுமொத்த கவுண்டரையும் நம்ம அப்படி சொல்லிட முடியாது.
ஆனா இவ்வளவு
ஆனால் எடப்பாடி பழனிசாமி அப்படி சொல்லிட்டு எதனால வந்து இந்த அம்மாட்ட சசிகலா அம்மாட்ட வந்து பேச்சுவார்த்தைக்கு அனுப்பிச்சி விட்றாரு?
ஏங்க யார் அனுப்புனதுங்க?
முக்குலத்தோர் சமுதாய ஓட்டு நமக்கு வேணுங்கிறதுனால அப்படி பண்ணுறாரா?
எடப்பாடி. ஆமா, ஓட்டு வேணுங்கிறனால போனாரு. இப்ப Vijay கிட்ட அந்த பையன் போய் எதுக்கு நின்னான்?
ஆ.
Vijay வீட்டு கேட்டுக்கிட்ட அவன் உள்ளே உள்ளே அவனை Vijay மகன் Vijay வந்து எடப்பாடி மகன் உள்ள உள்ளியான்.
யாரு
அதான் தீர்மானம்லாம் நாங்க போட்டோம்.
போனா? இல்லை, எடப்பாடி பழனிசாமி மகன் வந்து Vijay தேடி போனாரா?
போய் இந்த ஒரு தீர்மானத்தை மட்டும் நிறுத்தி வைங்க, இது முதலமைச்சர் வேட்பாளர் தீர்மானத்தை.
என்ன தீர்மானம்? அந்த முடிவை மாற்றுங்க.
அப்ப இப்ப இன்னொரு விஷயம் நான் சொல்றேன் கேளுங்க. இப்ப பன்னீர்செல்வம் முதலமைச்சரா 2 வாட்டி இருந்தாரு.
ஆ. ஆமாம்.
இப்ப நீ முதலமைச்சர் ஆகிறாரு.
ஆ.
அதே மாதிரி இப்ப நீ வந்து முதலமைச்சரா இருந்துட்ட, நீ துணை முதலமைச்சர் போவ
ஆ. ஆமாம், இவர் ஒரு தடவை விட்டு கொடுக்கலாமே.
கொடுக்கலாம்ல. இப்ப ஜனங்கள்லாம் என்ன தெரியல பேச, ஏன் ஒரு வாட்டி Vijay க்கு வாய்ப்பு கொடுப்போம்,
ஆ. ஆ.
Vijay க்கு வாய்ப்பு கொடுத்து எல்லாருமே கொடுக்குற சொல்றாங்க.
அப்போ எடப்பாடி வந்து விட்டு கொடுக்கணுங்கிறீங்க.
ஆமா, விட்டு கொடுக்கணும். ஏன் இப்ப ஓபிஎஸ் விட்டு கொடுத்தாருல, அப்புறம் இந்த ஒத்த தலைமுன்னு பாட்டில் எடுத்து அடிச்சாங்க பாருங்க ஓபிஎஸ் மேல.
ஆ. ஆமாம்.
அந்த கத்தனவங்களாம் இப்ப எங்க போயிட்டாங்க?
ஆ.
மெகா கூட்டணி அமைப்பே மெகா கூட்டணிங்கிறாருல, எவன் வந்தான் அவர்கிட்ட?
ஆமாம், மெகா கூட்டணின்னு ஒரு தடவை Vijay கட்சிக்காரவங்க கொடியை பிடிச்சிட்டு தூக்கிட்டு கொடி ஆட்டினது மாதிரி ஒரு சம்பவம் கூட தானே.
அந்த Vijay கட்சிக்காரங்க போலீங்க, இவனே கொடியை கொடுத்து அனுப்பிட்டான் எடப்பாடியா.
ஆ.
Vijay கட்சிக்கு கொடியை இவன் கொடுத்து இவங்க ஆளுங்கிட்ட ஆட்டு ஆட்டு ஆட்டுனாங்க. ஆஹா கூட்டணி உருவாயிடுச்சு, பிள்ளையார் சொல்லி போட்டாச்சின்னு இவரு சொல்றாரு.
ஆ. ஆனால் இது அம்மையார் ஜெயலலிதாவெல்லாம் இந்த மாதிரிலாம் இன்னொரு கட்சி நம்ம கூட கூட்டணி வரப்போகுதுன்னு எந்த காலகட்டத்தில சொல்ல மாட்டாங்களே.
சொல்லவும் மாட்டாங்க. இன்னொன்னுங்க, இப்ப அமித்ஷா இவ்வளவு தலையிடுறாரு அதிமுக விஷயத்துல, அந்த அம்மா இருந்தா வருவா
ஆ. வர மாட்டாங்க.
முடியுமா? வந்து அந்த மோடியே வேலைக்கு ஆகல அந்த அம்மா கிட்ட.
ஆமாம்.
இப்ப நான் என்ன சொன்னேன்னா, 89 நான் எம்எல்ஏ, நீ 91 தான் 2001 தான் எம்எல்ஏ. யார் ஓபிஎஸ்? யார் சொன்னது? எடப்பாடி.
எடப்பாடி.
அதனால நான் தான் முதலமைச்சர். சரி, அம்மா வந்து முதலமைச்சர் உருவாக்குறதுல அப்படி கேட்கலாம்ல.
ஆமாம்.
நான் 89 எம்எல்ஏ எப்படி நீங்க அந்த ஆக்கலாம் அப்ப இவன் கேட்கலாம்ல.
அதாவதுங்க இவர் நீங்கள் சொல்கிறீங்க Vijay கூட எப்படியா இருந்தாலும் கூட்டணி வச்சிருவோங்கிற நோக்கத்தில் தான் இவர் ராஜேந்திர பாலாஜி கூட சொல்கிறாரு, Vijay நாங்களாம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து தேர்தலை சந்திப்போம்.
ராஜேந்திர பாலாஜி ஒன்னா நம்பர் பச்சோந்திங்க. அன்னைக்கு என்கிட்ட பேசும்போது எடப்பாடி திட்டுறாரு. இப்ப எப்பன்னா அவன் பெங்களூர்ல போய் அரசு நடத்த, அப்ப வந்து எடப்பாடியார் திட்டுறாரு, ஒரு அறிக்கை கூட விடல.
யாரு? ஆமாம்.
உங்கள்கிட்ட பேசினாரா
நான் பேசினேன் அவர்கிட்ட.
ராஜேந்திர பாலாஜிகிட்ட?
ஆமா, நான் பேசினேங்க.
ஆ.
அவர்கிட்ட பேசினேன், KP Munusamy கூட பேசினேன். இந்த CV Shanmugam தான் இப்ப இவனை கழுத்தை நெரிக்கிறாரு.
யாரு கழுத்த?
எடப்பாடியார.
அவருக்கு ஆப்போசிட்டாவா இருக்காரு CV Shanmugam?
ஆமா, அதாகப்படுதுங்க.
ஆ
தங்கமணி கூட சாதிக்காரன்னு அனுசரிச்சு போயிடுவான்.
ஆ.
இவர் போக மாட்டார். என்ன காரணம் தெரியல, இவர் வன்னியர்.
யாரு?
CV Shanmugam.
இப்போ CV Shanmugam வந்து எடப்பாடிக்கு ஆப்போசிட்டா இருக்காருங்கிறீங்க.
இப்ப மாறிக்கிட்டே வருது.
ஓஹோ.
காரணம், இவர் எல்லாத்தையும் கலந்து தாங்க பேசணும்.
ஆ. ஆமாம்,
இவரே வந்து தன்னிச்சே எந்த முடிவு எடுத்தா என்ன அர்த்தம்?
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்ப அது
ஏன் இல்லை, ஏன் இவர் எடப்பாடி பழனிசாமிங்கிறது யாருன்னு நீங்க எடப்பாடி பழனிசாமியை யாருன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க?
யாருன்னு நினைச்சிட்டு இருக்கிறோம்? அவர் என்ன கட்சி ஆரம்பிச்சாரா?
அவர் ஏங்க, அவர் புரட்சி தமிழருங்க. அம்மையார் ஜெயலலிதா மாதிரி தன்னிச்சையாக முடிவு எடுக்கக்கூடிய அத்தனை வலிமையும் உள்ள பொதுச்செயலாளர் பதவி உள்ளவர்.
ஏங்க
தன்னிச்சையாக முடிவு எடுக்கக்கூடாதுன்னு ஏன் சொல்றீங்க?
சரி இருங்க. சரி, இப்ப ராயப்பேட்டையில அவ்வை சண்முக சாலையில AIADMK கட்சி ஆபீஸ் இருக்குல்ல, அந்த கட்சியை என்ன இவரா நிலம் விலை போட்டு வாங்கினாரு?
ஆமாம்.
அந்த இடம் இவருதா? சொந்த இடமா? இவங்க அப்பா வாங்கி கொடுத்தாரா கருப்பு கவுண்டர்?
உலகத்தில் யாருக்கும் ஆறுக்கு நாலு தாங்க, யாருக்கும் யார் இடம் சொந்தம் கிடையாதுங்க.
இல்லைங்க. அப்ப கட்சி மட்டும் சொந்தமா இவருக்கு?
ஆ
இந்த கட்சி இவருக்கு சொந்தமா? அதுதான் எல்லாம் கேட்கறாங்க. கட்சி தலைவர் ஆரம்பிச்சது.
ஆ.
இப்ப இதே Vijay உரிமை கொண்டாடலாம். நான் வந்து கட்சி ஆரம்பிச்சது Vijay. இப்ப அவன் கட்சியை ஏங்க முதல் போட்டு ஆரம்பிச்சது அவன், அந்த ஆள் உரிமையை சொல்லலாம்.
ஆமாம்.
என் கட்சி நானா தலைவங்களாம்.
ஆ ஆ.
இந்த இப்ப நீ அதே மாதிரி ஒரு கட்சி ஆரம்பிக்க. ஏங்க இப்ப நீ எடப்பாடியார் ஒரு கட்சி ஆரம்பிச்சு உன் மகனும் போட்டுக்க, எல்லாம் செஞ்சுக்கலாம்ல, ஏன் செய்யல?
ஆ.
இப்ப பிஜேபி எங்களுக்கு சீட்டு இத்தனை தான் வேணும், எங்க கட்சி எங்க ஒரு வேட்பாளர் நீ ஜெயிக்க வைக்கணும், அது உன் பொறுப்புண்டானோ.
ஆமாம்.
இப்ப என்ன பண்ணுவ நீ? நீ அந்த பொறுப்புல இருக்கிறனால தான் ஒன்னு அவங்க நினைச்சுக்கிறாங்க.
இப்போ
நீ எனக்கு அந்த பதவியை ராஜினாமா பண்ணியா?
இப்போ நான் என்ன சொல்றேன்னா, Vijay வந்து அவர் தலைமையில் ஒரு கூட்டணி, sengottaiyan போயிட்டாரு, நாஞ்சில் சம்பந்த் போயிட்டாரு, தூத்துக்குடியிலேருந்து சீதா பாண்டியனே யாரோ ஒருத்தர் போக போகிறாரு, சண்முகன் போக போகிறாரு, திருச்சியில் வெல்லமண்டி நடராஜன் போக போகிறாரு அப்படிங்கிறாங்க.
ஆ ஆ ஆமாங்க. சண்முகநாதன். ஆ நடராஜ் நல்லா லைன் வந்துட்டாங்க வைங்க. அவங்க கிட்ட மாவட்ட பொறுப்பை கொடுத்து, ஆனா இந்த பையன் கொஞ்சம் பணத்தை இறைக்கணும், Vijay கொஞ்சம் பணத்தை இறைக்கணும். இப்ப
ஆமாம், அதுக்கு லாட்ரி மன்னன் இருக்கார்ல ஆதவ அர்ஜுன், அவர் தான் பணத்தை இப்போ அவர் sengottaiyanுக்கு ஒரு 100 கோடி ரூபா பணம் கொடுத்துருக்காராம், நாஞ்சில் சம்பத்துக்கு ஒரு 25 கோடி கொடுத்துருக்காராம், வெல்லமண்டி நடராஜனுக்கு பணம் கொடுக்க போறாராம், தூத்துக்குடியில் சண்முகநாதனுக்கு பணம் கொடுக்க போறாராம்.
ஆதவர்ஜுன் பண்ணுவாருங்க. இன்னும் ஒண்ணுங்க. ஆமாங்க, பின்ன ஏங்க போறாங்க. இன்னொரு விஷயங்க, சும்மா யாருங்க வருவாங்க இவங்கெல்லாம்?
அது ரைட்டு. இப்போ நீங்களும் நானும் ஒரு கட்சிக்கு சும்மா போவோமா?
இப்ப நாமெல்லாம் போய் தான் வீணா போயிட்டோம்.
அது
ஹலோ, நான்லாம் சும்மா போயிட்டா இன்னைக்கு 10 ரூபாய் கஷ்டப்பட்டு இருக்கிறேன்.
ஏன் நான் சம்பாதிச்சு 300 400 அதை போய் செவுரு எழுதுவேன். சேவலுக்கு செவுரு எழுதி 89ல என் கை காசை போட்டு எல்லாம் செலவு பண்ணுவேன். ஒரு செவுத்துக்கு இவ்வளோன்னு காசு போடுவேன் நான். நம்மளும் அப்படி போன தொண்டனுங்க தான். ஆனா எந்த பூத்துல உட்காந்து ஒரு டீ கூட என் கை காசு தான் குடிப்பேன்.
இப்போ எடப்பாடி பழனிசாமி பாஜக தேமுதிக தேமுதிக கூட Vijay கூட தான் போயிரும் போல இருக்க.
Vijay கூட போனாதான் நல்லதுங்க. இப்ப இன்னொன்று பாமக போகுதுன்னு வச்சுங்க, அது வேலைக்கு அவன் ஜெயிக்காது.
யார் கூட?
பாட்டாளி மக்கள் எடப்பாடி கூட போனா ஜெயிக்காது.
என்ன அப்படி சொல்றீங்க?
ஆமா ஜெயிக்காது. பாட்டாளி மக்கள் போயிடும். எடப்பாடி கூட போறவங்க முக்கால்வாசி போதா இல்லையா பாருங்க.
சரி, அப்படி பாத்தீங்கன்னா எல்லாருமே Vijay கூட போனா அப்புறம் ADMK பிஜேபி இவங்க TTV யும் போயிடுவார் போல இருக்கு.
ஏங்க TTV வந்து ஒரே போல்டான ஆளுங்க, நல்ல கூட எடப்பாடியார் முதலமைச்சர் வேட்பாளர் தான் நான் கூட்டணியில இருக்க மாட்டேன்.
ஆனா அந்த வார்த்தையை ஓபிஎஸ் சொல்லவே இல்லையா கடைசி வரலையும்?
அதைத்தான் நான் ஓபிஎஸ் மேல செல்ல.
ஆஹா.
சரி, பேசுறதுனாலதான் அவரை நம்பி இப்ப அன்னைக்கு நான் போன வாரம் ஜே பிரபாகர்கிட்ட பேசினேன். ஜேசிடி பிரபாகர் எக்ஸ்எம்எல்ஏ வில்லிவாக்கத்துக்காரரு.
ஆமா ஆமா ஆமா.
அவரு இன்னும் அடிக்கடி பேசுவேன். அவரு ஆனா டிசம்பர் 15 வரைக்கும் பொறுக்க தங்கவேல் அப்படின்னாரு.
ஓஹோ.
டிசம்பர் 15 அவர் கெடு வச்சிருக்காரு. அந்த கெடுவெல்லாம் தேவையில்லை. அந்த கெடு தேவையில்லாத வேலைங்க. உன் மனசுக்கு என்ன பண்ணிச்சு உன்னை வந்தவங்களுக்கு சசிகலா மண் குதிரை என்ன பணத்தான்.
ஆமா.
இப்ப இவர் எடப்பாடியார முதலமைச்சராக்கிறது சசிகலா.
ஆமா.
அந்த பொம்பளைய காலை வாரி விட்டாரா எடப்பாடியாரு?
ஆமா.
சரி, செங்கோட்டையில சாதாரண நினைக்காதீங்க. செங்கோட்டை எம்எல்ஏவா இருக்கும்போது அவரு தைரியம், இவர் எடப்பாடியார் ஆட்சி கட்சி நடத்தி இருந்தார். கட்சி
ஆமா.
ஓவரா வீரபாண்டி விஜயலட்சுமி, செல்வ கணபதி, கா அர்ஜுன எல்லாமே வன்னியர் ஆதிக்கமா இருந்துச்சு அதிமுக சேர்ந்த. இவர் ஒவ்வொரு வன்னியரையா கழிச்சு விட்டு வந்து தூக்குடுச்சு. வந்து கவுண்டர் ஆயிடுச்சு. சரி, கவுண்டர் மாவட்டம் ஆயிடுச்சு இல்ல. இப்ப எம்பிக்கு சேலத்துல இந்த ஒரு பிரகாச ஒரு பையன் விக்னேஷ், அந்த பையன் 20 கோடி ரூபா வாங்கிட்டான் அவங்க அப்பா இருக்காருமா.
ஓஹோ.
அந்த பையன் 1 இயர். அதனால உங்களுக்கு எம்பி
அப்ப வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து முக்குலத்தோர் ஓட்டையும் இழந்துட்டாரு, வன்னியர் ஓட்டையும் இழந்துட்டாரு.
1 இயர் ஓட்டு காலி என்னன்னு கேளுங்க. அதான் படுது. நாங்க போய் நாங்க வச்சோமா பாம்பு மாதிரி மனசுலயே வச்சுக்கிட்டு கொத்தி போடுவோம்.
யாரு? வன்னியர்.
விட மாட்டான். சோத்துக்கே இல்லாத நான் ஏன் கடை கேளுங்க, நான் ஒரு ரூபா வருமானம் இல்லாம இருக்கேன். அந்த வீரன் இருக்கு பாருங்க, வீர வன்னியருமாங்க.
ஆமா.
இவனை விடவே மாட்டோம் நாங்க. ஏங்க வீரபாண்டி.
எங்களுக்கு எதிர்கட்சியில் இருக்காரு, நாங்கள் அதிமுக, அவர் திமுக. எங்க தொகுதியில் நாங்கள் அவரை ஏற்கோம்.
ஆ
84 நாங்கள் ஜெயிச்சோம், எங்க சித்தப்பா ஜெயிச்சாரு. ஆனால் அவருக்கு வீரபாண்டியாருக்கு ஒரு பிரச்சனை, வேற ஒருத்தர் கொடுக்குறான்னு நாங்களாம் ஒன்று சேர்ந்துருவோம்.
ஆ
எல்லா கட்சியில இருக்கிறவங்க எல்லாமே அதிமுக தான், எல்லாம் வன்னியருங்க.
இப்போ 2026 முதல்வர் திமுகவே மீண்டும் ஆட்சிக்கு வந்தாலும் பரவாயில்ல, ஆனால் எடப்பாடி வரக்கூடாதுங்கிறதுக்கு என்ன காரணம்?
அது வந்தா பரவாயில்ல, இவங்க வரக்கூடாது.
நீங்கள் அப்படி நினைக்கிறதுக்கு என்ன காரணம்?
அதான் பட்டதுங்க. இவர் என்ன பண்ணுவாரா, இவர் இருக்கிற ஊரே எடப்பாடியிலேயே எல்லாம் வன்னியர் தான் ஜாஸ்தி.
ஆ
இவர் என்ன பண்ணுவாரா, ஓட்டு வாங்கி ஜெயிச்சு எம்எல்ஏ ஆயிடுறாருன்னு வைங்க, போயிட்டு வன்னியர் போய் ஒரு கோரிக்கை மனு கொடுக்குறாங்க.
ஆ ஆ
இவரை தேடிட்டு போய் நல்லா படிச்சு பார்ப்பாராம், சரி பாராம், நாங்கள் வன்னியருங்க, ஆ சரி சரி பார்க்குறோம் போங்க.
ஆ
ஆமாம், அந்த வாசம் தான் கிழிச்சு போகணும்.
அப்போ வன்னியருடைய ஓட்டை வாங்கிக்குவார், ஆனால் வன்னியருக்கு செய்ய மாட்டார் எடப்பாடி பழனிசாமிங்கிறீங்க.
ஆமா, அது மட்டும் இல்லை, பாட்டாளி மக்களுக்கு இப்போ கூட்டு வச்சு அப்படிதான் பண்ணாரு. போன வாட்டி பாட்டாளி மக்களை கூட்டு வச்சு இவன் வேற ஆளுக்குலாம் சொல்ற, பாட்டாளி மக்களுக்கு இடத்துல ஓட்டு போடாதீங்கட்டான்,
ஓஹோ ஓஹோ
வன்னியருக்கு ஓட்டு போடாத. அது வந்து அன்புமணிக்கு தெரிஞ்சு போயிடுச்சு.
ஆ ஆ
அப்புறம் அன்புமணி என்ன சாதாரண ஆளா?
ஆமாம்.
அப்புறம் அந்த ஆள் பார்த்தா, ஓ வேலை இதா, நாங்க போடுற இரு அப்படிதான் இப்ப அவங்க
அப்போ பாட்டாளி மக்கள் கட்சி 2026 அதிமுக கூட்டணிக்கு போகிறது நல்லதா, Vijay கூட கூட்டணிக்கு போகிறது நல்லதா?
Vijay கூட போவாங்க யாருமே.
ஆ
ஏங்க யார் வாயில
ஆ
ஒரு ஓட்டு ஒவ்வொரு குடும்பத்தில் 20 ஓட்டு.
ஆ
இவன் என்ன பாருங்க, இப்போ நான் உங்க பேச்சு உங்க வார்த்தை கட்டுப்பட்டனால அதுவும் பரவாயில்ல, வரக்கூடாதுங்கிறோம்.
ஆ
நம்பர் 1 Vijay தான் இருக்காரு. வந்து என்ன காரணம்னா, இப்ப வந்து அரசு ஆசிரியர்கள்லாம் போராட்டம் நடத்துறாங்க.
ஆ
இப்ப இந்த ஜாக்டோ ஜியோன்னு இருக்கு தெரியுங்களா, அது வந்து போராட்டம் நடத்துறாங்க.
ஆமாம்.
அதிமுக ஆட்சி போராட்டம் நடத்தும் போது ஸ்டாலின் போயிட்டாரு அந்த மீட்டிங்ல.
ஆ
உங்களுக்கு ஆதரவு, எங்க ஆட்சி வந்தா உங்களுக்கு எல்லாம் சலுகை செய்யறோம், எல்லாம் ஓய்வூதியம் கொடுக்குறோம், பழைய ஓய்வூதியம் அது இதுன்னு புரிதா விட்டு ஓட்டு வாங்கிட்டாரு.
இல்லை, இப்போ வன்னியர் சமுதாய மக்களும் சரி, முக்குலத்தோர் சமுதாய மக்களும் நினைக்கிறது 2026 மீண்டும் திமுக ஆட்சி வந்தாலும் பரவாயில்ல, ஆனால் எடப்பாடி வரக்கூடாதுங்கிறீங்க.
இவன் கூடாது. இப்ப கூட இன்னொன்னுங்க, அவன் சார் என்ன இலவச பஸ் ஏங்க, மகளிர் உரிமை தொகை, அப்புறம் தவ புதல்வன் திட்டம், முத்தமிழ் முதல்வன் என்னென்னமோ கொண்டாந்தாரு இல்லைங்க.
ஆ
அப்ப நீ என்ன பண்ணு, எதிர்கட்சி தலைவருங்கிறிய, புரட்சி தமிழர் வேற. அப்புறம் கரண்ட் விலை ஏற்றிட்டாரு, பால் விலை ஏற்றிட்டாரு, தினைக்கு இத்தனை கொலை நடக்குது, இத்தனை கற்பழிப்பு, இவருடைய சாதனை இருக்கு பாருங்கன்னு சொல்லணும்.
ஆமாம். இல்லை, இவர் போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணாதான் கொடநாடு கொலை கேஸை வந்து தூக்கிடுவாங்களே.
அது இல்லைங்க. இவர் இப்போ சொல்றாரு அதிமுக ஆட்சி அமைஞ்ச வாட்டி உடனே அதை கண்டுபிடிச்சிருவேன். அப்ப ஏன் கொடநாடு கேஸை கண்டுபிடிக்கல?
ஆ கொடநாடு கேஸை கண்டுபிடிக்கணுங்களா?
அப்ப நீ தானே முதலமைச்சர்.
ஆமாம்.
இப்ப.
ஆ.
மகேஷ் அன்பில் பொய்யாமொழி.
ஆமாம்.
அவன் வந்து அன்னைக்கு Karur ல போய் விடிகாலையில அழுதுருக்கிறான். அந்த செத்து போயிட்டாங்களா ஜனங்க, கூட்ட நெரிசல்ல அங்க போய் அழுதுருக்கிறாரு.
ஆமாம். ஆ.
இப்ப போன வாரம் அந்த செத்தாங்கள ஜனங்க,
ஆ.
அது செத்தா ரெண்டு வாட்டி செத்து, இப்போ ஒரு ஆக்சிடென்ட் போன வாரம் ஒண்ணு.
ஆமாம்.
இப்ப அங்க போய் அழுக வேண்டியதானவன்.
இப்போ நான் என்ன சொன்னா 2026 ஆட்சி மாற்றம் வர்றதுக்கான வாய்ப்பு இருந்தாலும் இல்லைன்னாலும், ஆனால் எடப்பாடி பழனிசாமி வரக்கூடாதுங்கிறீங்க.
எடப்பாடி பழனிசாமி அட்ரஸ் எல்லாம் போக போறாரு,
ஆ.
தொண்டை அடிச்சு துரத்த போறான். அது பாருங்க என்னன்னா சேலத்துல எப்படின்னு கேளுங்க.
ஆனால் இவர் தான் எடப்பாடி பழனிசாமி தான் தொகுதிக்கு இப்போ 10 கோடி ரூபா இறக்க போகிறாராமே.
எத்தனை கோடி இறக்குனாலும் சரிங்க, ஜனங்க வாங்கிக்குவாங்க. ஏங்க வாங்கிட்டு போன வாட்டி அப்படித்தானே போட்டோம், பூத்துல உட்காந்தோன்னா ஓட்டு போடலையாம எம்பியில.
ஆ. இல்லைங்க, அதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ திருச்சி மாவட்டத்தில் மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் கதிரவன் இருக்கார் எம்எல்ஏ திமுகவில்.
அதான் அதான் தனலட்சுமி காலேஜுக்காரன்.
ஆமாம். அப்போ அவருக்கு ஆப்போசிட்டாக அதிமுககாரவங்க இப்போ ரமேஷ்னு ஒருத்தர் போட்டி போடுறாராம். அவர் இல்லாமல் அது பரமேஸ்வரி முருகன்.
ஏங்க அதுக்கு கூட ஒரு பொம்பளை ஒண்ணு நின்றுச்சாங்க.
இதில் என்னன்னா ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, சீட்டு வாங்கிட்டோம்னா கதிரவன்கிட்ட பணம் வாங்கிட்டு நம்ம லைஃப்பில் செட்டில் ஆயிடலாம், இனிமேல் அதிமுகவே எதிர்காலம் இல்லை,
அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சுங்க.
நேருக்கு எதிர்ப்பாம போட்டிட்டோம்னா நம்ம நேருக்கிட்ட ஒரு அமௌண்ட்டு பல்காக வாங்கிடலாம், எடப்பாடிக்கிட்ட ஒரு அமௌண்ட் வாங்கிடலாம், லைஃப் செட்டில் ஆகிடும், இனிமேல் அதிமுக தேராது அப்படிங்கிற ஒரு மனநிலைமைக்குள்ளே வந்துட்டாங்கன்றது மாதிரி ஒரு பேச்சு அடிப்படுது.
ஆமா பேச்சு அது உண்மைதாங்க.
ஆ.
ஹலோ, இப்ப உண்மைதான். இப்ப இன்னொரு விஷயங்க, இப்ப இங்க ஓட்டுக்கு வந்து அதான் நான் சொல்ல, எம்பி Election ல சேலத்துல ஒவ்வொரு ஜனங்களும் ஓட்டுக்கு 250 ரூபா ஓட்டுக்கு. அவர் எடப்பாடி தொகுதியில 2000 கொடுத்துருக்கிறாரு.
ஆ. அது என்ன மற்ற தொகுதியில் மட்டும் 200 ரூபா, எடப்பாடி தொகுதியில் 2000னா?
அதாவது சேலம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்டது எடப்பாடி.
ஓஹோ.
அந்த எடப்பாடி தொகுதியில இவர் ஊரு,
ஆ.
அங்க ஓட்டு ஜாஸ்தி இவர் தொகுதியில வாங்கணுமேனு 70,000 ஓட்டு அங்க வாங்கியிருக்கிறான்.
ஆ.
அங்க ஓட்டுக்கு 2000 கொடுத்துட்டான்.
ஆ.
மித்தது இங்க வந்து சேலம் வடக்கு, தெற்கு, மேற்கு, வீரபாண்டி, ஓமலூர் இந்த 5 தொகுதி ஓட்டு 250.
250. இது எவ்வளோ பெரிய குடும்பம் பாருங்க.
ஆமா, கொடுமை பண்றீங்க. இப்ப என்ன பண்ணா 250 வாங்கணும் பூரா உனக்கு அப்படி இருந்துங்க 5000 ஓட்டு, 55,000 ஓட்டு தான் லீடிங்.
ம்.
இவர் செல்வ கணபதி.
ஆ.
அந்த பையன் யாருன்னே தெரியாதுங்க. அந்த பையன் அவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்கிறான்.
இப்போ இந்த 2026 நம்ம வேற எங்கேயும் குறிப்பிட வேண்டாம். 2026 சேலம் மாவட்டத்தில் அதிமுக எத்தனை தொகுதி பிடிக்கும்?
இப்ப ஏழுங்க, அதிமுக திமுக ஒரு தொகுதி தான் வடக்கு தொகுதியில் ஜெயிச்சுக்கிட்டு இருக்குது.
சரி.
10 தொகுதி கூட்டணி ADMK பாட்டாளி 2 வந்துச்சு. ஏங்க மீதி பூரா ADMK.
இல்லை, 2026 என்ன ஆகும்னு கேட்டேன்.
26ல ஒரு தொகுதி திமுக வந்தது, 5 தொகுதி வந்தாவே பெருசு.
இப்போ 2026ல் சேலம் மாவட்டத்தில் திமுக 10 தொகுதி இருக்கா?
அதாப்படுதுங்க 11 தொகுதிங்க.
11 தொகுதியில் திமுக 5 தொகுதி பிடிக்குங்கிறீங்களா?
5 வந்துச்சுனாவே இவருக்கு அடிதான்
ஓஹோ, யாருக்கு அடி?
எடப்பாடியாருக்கு.
எடப்பாடி பழனிசாமிக்கு,
ஆமா, அதோட இன்னொன்னு, அந்த ஓட்டு டவுன் ஓட்டு பூரா இப்ப Vijay க்கு தான் போகுது.
Vijay க்கு போகுது. அதனால வந்து குறைஞ்சபட்சம் திமுக வந்து ஒரு 4-5 தொகுதி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறீங்க 2026ல் சேலம் மாவட்டத்தில்.
அந்த அளவுக்கு தான் அது வரும். ஆமாங்க. இப்ப அவர் என்ன பொறுப்பு சேலத்துலன்னா வந்து ஒரு 1 இயர் வந்து செல்வ கணபதி மாவட்ட செயலாளர் எம்பி,
ஆ ஆ
ஒரு 1 இயர் மந்திரி ராஜேந்திரன்,
ஆ
அப்புறம் அடுத்தது வந்து ஒரு உடையார் யாரு சிவலிங்கன் எம்பி, ராஜ்யசபா எம்பி.
ஆ
அவர் கரெக்டாக அந்த 3 பேருக்கும் பதவி கொடுத்துட்டாரு.
ஆ
இப்ப நீ சும்மா இருந்தவனுக்கு வந்து கூண்டு எம்பி பதவி கொடுத்தா ஒத்துக்க வேணாம்பாங்களா?
ஆமாம்.
அதே மாதிரி சேலத்துக்கு என்ன தெரியுங்களா பண்ணாங்க Election அப்ப, அல்ல
ஆ
அவங்க அப்பா கிட்ட ரெக்கமெண்டேஷன் போயிருக்கா ஸ்டாலின் கிட்ட உதயநிதி.
இல்லை, இப்போ நான் கேள்விப்பட்ட வரலையும் நம்ம ஃபைனலாக செய்தியோட இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். எடப்பாடி பழனிசாமியோட நோக்கம் என்னன்னா, 2026ல் நம்ம எதிர்கட்சி வந்தால் கூட பரவாயில்ல,
சொல்லுங்க. வராது வராது.
2030 அந்த காலகட்டத்தில் நம்ம மவனை கொண்டு வந்துருவோம் அப்படின்னு தான் அவர் நினைக்கிறார் போல இருக்கு.
நினைக்கிறது இல்ல, குடும்ப அரசியல் தான் அவருக்கு பிடிக்காத, எப்படி மௌனம் கொண்டு வருவாரு?
அப்புறம் குடும்ப அரசியல் பண்ணலைங்கிறீங்க. அப்புறம் அமித்ஷா கிட்ட எப்படி போனார், சசிகலா கிட்ட எப்படி இப்படி பேசினாரு?
அதைத்தான் நான் கேட்கிறேன். இவரு சொல்றாரு குடும்ப அரசியல் ஏன்டா இல்ல, எந்த கூட்டத்திலேயாச்சும் என் பையனை பாத்துக்கல மேடையில அப்படின்னு சொல்றாரு.
ஏங்க பர்சனலாக ஒவ்வொரு மாவட்டத்துலையும் எந்தெந்த இடத்துல எந்த வாகனம் நிற்கணும், எந்த இடத்துல பேசணும், எப்படி அம்மையார் ஜெயலலிதாவுக்கு வந்து டிராயிங் போட்டு கொடுத்தாரோ அந்த மாதிரி எல்லா விஷயமும் பண்ணுறது மிதுன் தானங்க, எடப்பாடி பழனிசாமியோட மகன் தானங்க.
அவனும் அவன் மச்சான் வெங்கடேசன் ஒருத்தன் தங்கிக்கிறீங்க.
ஓஹோ,
இப்ப சீட்டு பேர பேசுறாங்க, அதுக்கு தான் அமௌண்ட்டு
சீட்டுக்கு எவ்வளோவா?
அதான் 20 கோடி கொடுக்குறானுங்களாம்.
இப்போ உங்களுக்கு 20 கோடி நீங்கள் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா நீங்கள் எந்த பொறுப்பில் இருக்கீங்க இல்லைங்கிறதெல்லாம் வேறு விஷயம். 20 கோடி கொடுத்தா சீட்டு கிடச்சிரும்.
சீட்டு கிடைக்கிறானா ஓட்டு.
ஆ
இப்ப அன்னைக்கு பொதுக்குழுவுல போட்டு ஒத்த தலைமை வேணும், ஒத்த தலைமை பிடிச்சாங்கல்ல. இந்த பெஞ்சமின் ஒரு மந்திரி தான் மெட்ராஸ்காரன், அவன் பண்ண வேலை அன்னைக்கு பெஞ்சமின் தான் குதிச்சான், ஒத்த தலைமை தான் ஜெயிக்கணும்.
ஆ
ஐயா ஒத்த தலைமை ஜெயிக்க முடியல.
ஆ இப்போ சீட்டுக்கு வந்து ஒரு சீட்டுக்கு எம்எல்ஏ சீட்டுக்கு வந்து எம்எல்ஏ சீட்டு கிடையாது, ஜெயிச்சா தானே எம்எல்ஏ சீட்டு. வேட்பாளராக நிற்கணும்னா
வேட்பாளர் தான் சீட்டு தான், சீட்டுக்கு தான் 20 கோடி.
சீட்டு தான், எம்எல்ஏ கிடையாது. இப்போ 20 கோடி
ஆமா, அது போச்சு அவனுக்கு.
ஒரு படத்தில் 100 கோடி இப்போ அப்படிம்பாங்கல்ல, அது மாதிரி 20 கோடி.
இப்ப லட்சத்துக்கு மதிப்பெல்லாம் போயிடுச்சுங்க.
அது உண்மை. பிச்சைக்காரன் கூட லட்சாதிபதிங்கிறேன் உலகத்தில் அப்படி ஆகி போச்சு.
ஆமா ஆமா, இப்ப நம்ம தான் இல்லாம உட்காந்துட்டு இருக்கிறோம்.
ஆமாம்
இப்ப ஓபிஎஸ் 1000 கோடி அங்க மாட்டிச்சு இல்லைங்க.
ஆமாம்.
அந்த இவர்கிட்ட மெட்ராஸ் தான் பில்டிங் கட்டுறவங்ககிட்ட அவனுக்கு 1000 கோடி, GK Vasan தான் 1000 கோடி.
ஆ ஆ
அது பெரிய திமிங்கலமா அவன். அவன் அமித்ஷாக்கெல்லாம் ரொம்ப நெருக்கமா.
ஓஹோ,
இப்ப நம்ம என்ன சொல்றோம்னா, அமித்ஷாவெல்லாம் சாதாரணமா போய் பார்க்க முடியுங்களா?
அவரை போய் ஓபிஎஸ் சர்வசாதாரணமாக பார்க்குறாருன்னா ஏதோ அரசியல் ரகசியம் பேசிட்டு தானே வந்திருக்காரு.
இல்ல, அதாப்படுது ஒரு பழமொழி, அது கெட்ட வார்த்தையா வரும். இந்த தும்ப விட்டு வாழ முடிச்ச கதை இப்ப ஓபிஎஸ் போயிட்டு இருக்காரு.
இல்லை, ஓபிஎஸ் வந்து இப்போ Vijay கட்சிக்கு போவாரா, தனி கட்சி ஆரம்பிப்பாரா, இல்லை வந்து சுயேட்சையா ஒரே ஒரு சீட்டு நிற்பாரா?
இல்லைங்க, அப்படி இல்லைங்க, சுயேட்சா ஒரு சீட்டு இல்லை. இவரு ஒரு கட்சின்னு ஒண்ணு ஆரம்பிச்சு கூட்டணியா போலாம்.
அப்படி போகிற மாதிரி இருந்தால் தான் திருச்சியில் இருக்க வெல்லமண்டி நடராஜன் தவெகவுக்கு போக போகிறாரு, இன்னும் ஓபிஎஸ்க்கு கூட இருக்கிறவங்கலாம் Vijay கட்சிக்கு போக போகிறாங்க அப்படிங்கிறாங்களே.
ஆமா ஆமா,
அப்புறம் இவருக்கு எப்படி? சரி, Vijay இவர் ஓபிஎஸ் கட்சி ஆரம்பித்தா கிளை வாரியாக பொறுப்பு போடணும், மாவட்டம் ஒன்றியம் நகரம் பொறுப்பு போடணும், செலவு பண்ணணும்ல.
அவரு செலவு பண்ணணும், அதில் தான் அவர் வீணா போயிட்டாரு.
இவருக்கு ஓபிஎஸ் செலவு பண்ணுவாரா?
ஏங்க இப்ப மனோஜ் பாண்டியெல்லாம் ஏன் போயிட்டாரு?
ஆ,
அதான் படுது எல்லாம் அவங்க கை காசு கொடுக்கணும்னா எத்தனை நாள்
ஆமாம். இப்போ வைத்திலிங்கமா Vijay கட்சிக்கு போக போகிறாராமே?
யாருங்க
வைத்திலிங்கம்லாம்.
ஏங்க எல்லாம் போயிட்டாங்க, அவனை தப்பிக்கணும்னா அங்கதாங்க போகணும்.
ஆ,
இப்ப செங்கோட்டை ஏன் திமுக தாவேக்காக்கு போனாரு தெரியுமா?
ஆமாம். எடப்பாடியே பழி வாங்குறதுக்கு, பழனிசாமி பழி வாங்குறது.
அது எடப்பாடியை பள்ளி வாங்குறதோட இன்னும் ஒண்ணு, நம்ம ஆரம்பத்துல இருந்து திமுகவை எதிர்த்துட்டோம், உதயசூரியனை எதிர்த்துட்டோம்.
ஆமாம்.
அதனால நான் இப்ப போன வாட்டி எம்பிக்கு எப்படி ஓட்டு போட்டுக்கிறீங்க?
ஆ
செல்வ கணபதி எங்களுக்கு ரொம்ப பிரியமான ஆளு. ஏங்க சேலத்துல செல்வ கணபதினா நல்லா ரசிகர் மன்றமே இருக்குது, அந்த மாதிரி அவருக்கு பேருக்கு.
ஆ,
நல்ல ஐயோ போல்டான ஆளுங்க.
அப்படியா?
இவனை கொண்டு போடுவாருங்க எடப்பாடியார.
ஆ
எடப்பாடி பழனிசாமி இங்கேயே கொண்டு போடுவாரு. அப்ப அவர் மந்திரி, இவன் எம்எல்ஏ 91ல.
ஆ
அப்பதான் அவன் சொல்றான், நான் உன்கிட்ட நான் பேசுறேன், செங்கோட்டை கிட்ட பேசிக்கிறேன். அப்ப இவனுக்கு தாய்ங்க வந்து கேடையும் செங்கோட்டையும் தான்.
ஆ
இன்னைக்கு அந்த செங்கோட்டையை நீக்கிட்டானா,
ம்,
அதே மாதிரி சசிகலாவை நீக்கிட்டானா,
ஆமாம்.
இனிமே எனக்கு நான் இப்போ ஒரு சின்ன சந்தேகம். இப்ப பிரதமர் மோடி 2 நாளைக்கு ரெஸ்ட் வேணும் ஒரு வாரத்துக்கு, பிரதமர் பதவி நீ இரு பழனிசாமி ஒத்துக்குவாரு, நல்லா பாத்துக்குவாருல பதவியை.
இல்லை, அப்படி இருந்தாருன்னா நான் மோடியை தூக்கி ஜெயிலில் போட்டாலும் போடுவார் எடப்பாடி.
தூக்கி போட்டால மோடி சங்காத்தமே ஒருத்தன் கூட வெளியிடக்கூடாதுன்னு,
ஆமாம் ஆமாம், அது உண்மை.
அவங்க சங்காத்தமே ஒருத்தன் கூட கூடாது, நான் தான் பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு இந்தியாவையே வாங்கிறோம்.
ஆமாம்.
வெளிநாட்டு இப்பயே வெளிநாட்டுல பணம் ஊர் பணத்தை போட்டிருக்காரோ எடப்பாடியார்.
யார்? அவர் மகன் மூலியமாவா?
எல்லாம் ஆமா, அந்த பையன் மூலியமா தான் போட்டிருக்கிறான். எல்லாம் போட்டு அதெல்லாம் மாட்டிட்டான்.
ஓஹோ.
அது மட்டும் இல்லை, இப்போ ஏரோப்ளைன் ஒன்று மகனுக்கு வாங்கிருக்காருல்ல. இப்போ நம்ம ஒரு சைக்கிள் டூ வீலர் வச்சு ஓட்ட முடியல.
ஆமாம்.
அதனால தான் ஒரு பணம் இருக்குது, எல்லாம் விலைக்கு வாங்கிருக்குன்னு பார்க்குறாரு. சொந்த அண்ணா நல்லா
அப்போ பணம் கொடுத்து முதலமைச்சர் ஆகிடலாம் அப்படிங்கிற கனவு வந்து பழிக்காதுங்கிறீங்க.
அதனால பலிக்காது. இப்ப ஜனங்க காசு கொடுக்குறாங்கன்னு வைங்க, இப்ப காசை வாங்கிட்டு ஓட்டு உனக்கு போட மாட்டான். ஏன்னு கேளுங்க, மனசாட்சி உள்ளவன் போடுவான்னு நினைப்போம், அது இல்லை. இந்த காசு நியாயமான காசா, சம்பாதிச்ச காசா?
அது கிடையாது.
இப்ப 2000 கோடி நான் கட்சியை வழி நடத்த செலவு பண்ணியிருக்கிறேன், அந்த பணத்தை கொடுக்க நாங்கள் பார்த்து விட்டுறேன் அப்படிங்கிறாங்களாம். 2000 கோடி இவருக்கு ஏது 2000 கோடி?
யார்கிட்ட? இந்த அம்மாட்டா, சசிகலா அம்மாட்டா?
யார்கிட்ட இருந்தாலும் சரி 2000 கோடி கொடுங்க.
இப்போ 2000 கோடி நீங்கள் கொடுத்தாலும் தங்கவேலாகிய தாங்கள் வந்து கட்சியோட பொதுச் செயலராக வந்துடலாம்.
ஆமா, இவர் போயிடுவார். ஏன் இவருக்கு 2000?
2000 கோடி வச்சுக்கிறேன்னு அவிச்சாங்க திங்க முடியும்?
இல்லைங்க, 2000 கோடி செலவு பண்ணியிருக்காங்கண்ணா.
ஆ.
இவருக்கு ஏது காசு?
2000 கோடி எதுக்கு? ஏங்க ஜெயலலிதா அம்மா மேலே வந்து 100 கோடி தாங்க சொத்து குவிப்பு வழக்கில் தூக்கி ஜெயிலில் போட்டாங்க. இவர் 2000 கோடி கேட்குறாரு, இவர் தூக்கி ஜெயிலில் போடலாமே.
இவர் தூக்கி ஜெயிலில் மட்டும் இல்லை, இவர் தான் நல்ல கதியாக போக மாட்டார். ஏங்க நிறைய பேர் வவுத்துல அடிச்சு இப்ப இந்த ஓபிஎஸ் எல்லாம் தண்டம் லாய்க்கு இல்லை அவரு.
ஆ. ஆமாம் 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 ஆமாம்.
ஒண்ணு அவர் நம்பி போனவங்க வீணா போயிட்டானுங்க.
எல்லாருமே இப்போ ஓபிஎஸ்ஸை நம்பி போனாங்க. வெல்லமண்டி நடராஜன் மகன் கூட நிறைய பேர் Vijay கட்சிக்கு போக போகிறாங்க அப்படிங்கிற தகவல் இருக்குது. நம்ம செய்தியோட இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம்.
இப்ப ஏங்க
நான் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. எடப்பாடி பழனிசாமி 2026 எதிர்கட்சியாக வந்தால் கூட போதும்னு அவர் நினைக்கிறாரு.
வராது வராது
ஆனால் எதிர்கட்சியாக வராதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க.
வராது.
திமுக ஆளுங்கட்சியாக 200 தொகுதிக்கு மேலே வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இன்னும் ஓபிஎஸ் கூட இருக்கிறவங்களாம் நிறைய பேர் Vijay கட்சிக்கு போக போகிறாங்க அப்படிங்கிற பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க.
அதான்
நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
சரி சரிங்க, வணக்கம்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
வணக்கம்.